லைஃப்ல எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்றேன். எனக்கு வந்து ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நம்மளுடைய நான் ஒரு ரெண்டு மூணு நிறைய பேரை பார்த்தேன். அப்போ வந்து அவங்க என்கிட்ட கேட்டது, எங்க உங்க ச உங்க சமூக உங்க ஜாதியில வன்னியர் குல சத்திரியர்ல மாப்பிள்ளைங்கள இருந்தா சொல்லுங்க, நல்லா வச்சுக்கிறாங்க பொண்ணுங்களான்னு சொன்னாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. உண்மையே சொல்றாங்க, நல்லா வச்சுக்கிறாங்க பொண்ணுங்களை. அங்கேயே மாப்பிள்ளை அந்த மாதிரி மாப்பிள்ளை தான் எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்றாங்க. எல்லாத்துலயுமே தெலுங்கா இருக்கட்டும் எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்கறாங்க கே கேட்கறாங்க. அந்த மாதிரி அவ்வளவு நல்ல பேரு நம்ம பசங்க. அப்போ நம்ம பெண்களும் நம்மளுடைய மனம பெண்களும் வந்து அப்ப கொடுத்து வச்சவங்க தான். நல்ல மாப்பிள்ளையும் கிடைக்கிறாங்க, நம்ம மாப்பிள்ளைங்களும் கொடுத்து வச்சவங்க நல்ல மணப்பெண் கிடைக்கிறாங்க. அதே போல நம்ம சமுதாயத்துல தான் பெண்களுக்கு அதிகமான முன்னுரிமை கொடுத்த சமுதாயம் நான் இன்னை வரைக்கும் பெருமையா சொல்றேன் நான். ஏன்னா மருத்துவர் ஐயா வந்து இந்த எஸ்ஏஎஸ் சமூக முன்னேற்ற சங்கம் திருக்கரங்களால தொடங்கி வச்சு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடத்த வச்சு நமக்கு உறுதுணையா இருக்கிறாரு. அவரு வந்து எப்பவுமே பெண் குழந்தைகள் பெண் குழந்தைகள் பெண் தெய்வங்கள் தான் எல்லாரையும் கூப்பிடுவாரு. எங்க வீட்லயும் அப்படிதான் எல்லாருமே அப்படி பார்த்துப்பாங்க. பொம்பளை பசங்கன்னா அதை ஆம்பளை பசங்களோட அதிகமா தாட்டுல தங்க தாம்பாளத்துல வச்சு தாக்குவாங்க தாங்குவாங்க. இப்படி இருக்கும்பொழுது இந்த நான் வந்து நிறைய சமுதாயத்துல பார்த்துருக்கிறேன். ஆஹ் பெரிய பணக்காரங்களா இருப்பாங்க, ஐநூறு ஆயிரம் கோடி சொத்து இருக்கும். பட்லர் தான் வந்து சாப்ப என்னோட ஃப்ரெண்ட்ஸு சா சாப்பாடு பரிமாறுவாங்க. காரு வண்டியை திறந்து விடுறது வெள்ளை கலர் யூனிஃபார்ம் போட்டு டிரைவர் திறந்து விடுவாங்க. இப்படிதான் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எல்லாருக்குமே என்ன தெரியுமா கொடுத்துருக்காங்க, வெறும் கல்யாணம் பண்ணோம், படிக்க வச்சோம், சொத்துலேயே பங்கு கிடையாதுன்ட்டாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய இருக்கு. ஆனா நம்ம இதுல பாவம் விவசாயம் பண்ணிருப்பான், ஒரு ஏக்கர் தான் நல்லா வச்சிருப்பான். ஆனா பொண்ணுங்க கேட்டதுன்னா அந்த நிலத்தை வித்து அதுல ஒரு ரெண்டு லட்சமாவது கொடுப்பாங்க, கண்டிப்பா கொடுப்பாங்க. ஆஹ் அண்ணன் தம்பிங்க ஒய்ஃபுங்க எவ்வளவு திட்டினாலும் சண்டை போட்டாலும் அவனுங்களுக்கும் ரெண்டு பொண்ணுங்களை வச்சு கஷ்டப்படுவாங்க. அக்கா ரெண்டு பொண்ணுங்களை வச்சு கஷ்டப்படுறதுன்னு அவங்களும் கொடுப்பாங்க. அதெல்லாம் எங்கேருந்தா அந்த மனசு வருது தெரியாது. அதனால இந்த சமுதாயத்துல வந்து பிறந்ததுக்கெல்லாம் நம்ம ரொம்ப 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 கொடுத்து வச்சிருக்கணும். வன்னிய குல சத்திரியர்களா பிறந்தது கொடுத்து வச்சிருக்கணும். நல்லா நம்ம குழந்தைங்களா படிக்கிறாங்க, நல்ல குணத்தோட இருக்கிறாங்க. இந்த மாதிரி எங்கேயுமே மாப்பிள்ளை பொண்ணு கிடைக்காதுங்கிறாங்க. ஸோ இவங்க அதனால இந்த குழந்தைங்களாம் நான் இன்னைக்கு வந்திருக்க எல்லா குழந்தைங்களும் நல்லபடியா கல்யாணம் ஆகி அவங்களுக்கு நல்ல மன வாழ்க்கை அமைஞ்சு சந்தோஷமா வாழ்வாங்க வாழணும்னு நான் வாழ்த்துறேன்.